الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين وعلى من تبعه بإحسان إلى يوم الدين. أما بعد. கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அன்பிற்கினிய மாணவ மாணவிகளே, சொர்க்கத்தை குறித்தும் சொர்க்கவாசிகள் குறித்தும் வர்ணனையாக சில விஷயங்களை நாம் பார்த்து வருகிறோம் குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் சொர்க்கவாசிகளில் ஆக்குவானாக. சொர்க்கத்திலே மிக உயர்ந்த அந்தஸ்துகளை, மிக சிறந்த சொர்க்கமாகிய ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அடையும் பாக்கியசாலிகளில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை ஆக்கியருள்வானாக. அன்பிற்கினிய மாணவ மாணவிகளே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே சொல்கிறார்கள், திர்மிதியில் வரக்கூடிய செய்தி, ஒருவர் 3 முறை அல்லாஹ்விடத்தில் சொர்க்கத்தை கேட்டால் அல்லாஹ் நிச்சயமாக அவருக்கு சொர்க்கத்தை கொடுப்பான். 3 முறை நரகத்தை விட்டு பாதுகாப்பை தேடினால் நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நரகத்தை விட்டு பாதுகாப்பை வழங்குவான், அடைக்கலம் வழங்குவான். அந்த வகையில் அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் ஜன்னஹ், யா அல்லாஹ் நான் உன்னிடத்திலே சொர்க்கத்தை கேட்கிறேன். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் ஜன்னஹ், அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் ஜன்னஹ். அதே போல வ அஊது பிக மினன் நார், அல்லது அல்லாஹும்ம அஜிர்னி மினன் நார், நரகத்தை விட்டு நான் உன்னிடத்தில் பாதுகாவல் தேடுகிறேன். அல்லாஹும்ம அஜிர்னி மினன் நார், அல்லாஹும்ம அஜிர்னி மினன் நார் என்று சொர்க்கத்தை அல்லாஹ்விடத்தில் கேட்கவும் வேண்டும் பிரார்த்தனையில். அதே போல உயர்ந்த சொர்க்கத்தையும் சொர்க்கத்தில் உள்ள அருட்கொடைகள் நிஅமத்துகளை அடைவதற்காக சொர்க்கத்தை அடைவதற்கு தேவையான நன்மையான காரியங்களையும் ஒவ்வொரு நாள் நாம் கடைபிடிக்கக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். அன்பிற்கினிய மாணவ மாணவிகளே, இன்றைய இந்த பதிவில் சொர்க்கத்தில் உள்ள ஒரு மார்க்கெட் குறித்து ஒரு தகவலை நாம் இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். அந்த தகவலிலும் சொர்க்கம் எப்படிப்பட்ட ஒரு சிறந்த ஒரு இடம், அங்கு உள்ள வாழ்க்கை எப்படிப்பட்ட ஒரு சிறந்த வாழ்க்கை என்கிற அந்த நிஅமத், அந்த அருட்கொடையை நம்மால் உணர முடியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இது சஹீஹ் முஸ்லிமில் 5448வது ஹதீஸாக, 5448 ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. அந்த நம்பர் என்பது அந்தந்த பப்ளிகேஷனுக்கேற்ப மாறுபடலாம். சஹி முஸ்லிம் நூல் பொறுத்தவரையில் குறிப்பாக தமிழில் உள்ள சஹி முஸ்லிமுடைய நூலில் 54, 48 அந்த ஹதீஸு கிடைக்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், சொர்க்கத்தில் ஒரு சந்தை, ஒரு மார்க்கெட் உண்டு. ஜும்மா அன்று ஒவ்வொரு ஜும்மா ஆண்கள் என்ன செய்வார்கள், அந்த மார்க்கெட்டுக்கு செல்வார்கள். பெண்கள், ஆண்களுடைய துணைவிகள் வீட்டில் இருப்பார்கள். எப்படி உலகத்திலெல்லாம் பெண்களுக்கு ஒரு ஒழுக்கமான வாழ்க்கை வாழும்படி சொல்கிறானோ, சொர்க்கத்திலும் அப்படிப்பட்ட ஒரு ஒழுக்கமான வாழ்க்கை தான் பெண்கள் வாழ்வார்கள். ஆகவே வீட்டில் இருப்பார்கள், ஆண்கள் மார்க்கெட்டுக்கு செல்வார்கள். மார்க்கெட்டுக்கு அவர்கள் போகும் பொழுது வட பருவ காற்று வீசும். அந்த காற்று அவர்களுடைய மேனியை, அவர்களுடைய முகங்களை, அவர்களுடைய ஆடைகளை தொட்டதும், அது ஹதீஸில் ஒரு சில ஹதீஸுகளில் சஹீஹ் முஸ்லிமுடைய செய்தி அல்லாமல் வேறு சில ஹதீஸ் கிரந்தங்களிலே கஸ்தூரியை தூக்கி அவர்களுடைய முகத்தில், அவர்களுடைய ஆடைகளில் அது போடும் அந்த காற்று என்று வருகிறது. கஸ்தூரி அள்ளி அவர் மக்களுடைய முகத்திலும் ஆடைகளிலும் போடும். அது பட்டதும், காற்றும் அந்த கஸ்தூரியும் பட்டதும் அந்த ஆண்களுடைய அழகு, முகத்தின் பொலிவு அதிகமாகிவிடும், கூடிவிடும் பன்மடங்கு. அழகும் முகத்தின் பொலிவும் கூடிய அந்த நிலையில் அவர்கள் வீட்டுக்கு திரும்புவார்கள். கதவு தட்டுவார்கள். கதவை திறந்ததும் அவர்களுடைய துணைவிகள், மனைவிமார்கள் ஆச்சரியத்தோடு பார்த்து சொல்வார்கள், நம்மை விட்டுவிட்டு நீங்கள் இங்கிருந்து சென்றபோது இருந்த அழகை விட இப்போது உங்களுடைய முகத்தின் அழகும் பொலிவும் அதிகமாகிவிட்டதே என்று சொல்ல, அதற்கு அந்த ஆண்கள் சொல்வார்கள், நான் இங்கிருந்து புறப்பட்ட பொழுது நீங்கள் எவ்வளவு அழகாக இருந்தீர்களோ அதை விட உங்களுடைய அழகும் உங்களுடைய முகத்தின் பொலிவும் கூடிவிட்டதே. நம்முடைய அழகு மாத்திரமல்ல, உங்களுடைய அழகும் கூட கூடிவிட்டது என்பதாக அவர்கள் பேசிக் கொள்வார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸிலே சொல்கிறார்கள். சுப்ஹானல்லாஹ், கற்பனை கூட நம்மால் செய்து பார்க்க முடியாது. இந்த உலகத்தில் நம்முடைய நிலை என்ன? நாளுக்கு நாள் அல்லது வருடா வருடம் வயது கூட கூட அழகு குறைந்து கொண்டே போகும். இந்த ரிங்கிள்ஸ் சொல்வார்களே, அது வந்துவிடும் முகத்திலே, மேனியிலே.
வாலிப பருவத்தில் இருந்த முகத்துக்கும் 60 வயது 70 வயது ஆகிவிட்டால் அந்த நேரத்தில் உள்ள முகத்துக்கும் பல வித்தியாசங்கள், பன்மடங்கு வித்தியாசம் இருக்கும். ஆக இது உலக வாழ்க்கை. வயது கூட கூட அழகு போய்விடுகிறது, முகத்தின் பொலிவு போய்விடுகிறது. ஆனால் சொர்க்கம் அப்படி அல்ல. அங்கு எந்த மேக்கப்பும் செய்ய தேவையில்லை, எந்த கிரீமும் பயன்படுத்த தேவையில்லை, எந்த காஸ்மெட்டிக் பொருட்களையும் பயன்படுத்த தேவையில்லை. மாறாக அங்கு வயது எப்போதும் 30 அல்லது 33 தான். அழகு பொறுத்தவரையில் ஒவ்வொரு ஜும்மா, ஒவ்வொரு வாரம் அந்த அழகு என்பது, பொலிவு என்பது கூட்டப்படும். சுப்ஹான் அல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொரு வாரம் பன்மடங்கு அந்த அழகை, பொலிவை கூட்டி விடுவதற்கு சக்தி உள்ளவனாக இருக்கிறான். நாம் யோசிக்கலாம், எப்படி ஒரு முகத்தில் அழகு கூடிக்கொண்டே போகும்? அல்லாஹ்வுக்கு அது சாத்தியம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் அத்தகைய சொர்க்கத்தை அடையக்கூடிய பாக்கியசாலிகளாக ஆக்கி அருள்வானாக. அந்த சொர்க்கத்தை பெறுவதற்கு என்ன நன்மையான காரியங்களை செய்ய வேண்டுமோ, தீமைகளை தவிர்ப்பது, நன்மையான காரியங்களை போட்டி போட்டு செய்வது, அந்த சொர்க்கத்தின் பால் முந்திக் கொள்பவர்கள் என்கிற அந்த பாக்கியசாலிகளில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை ஆக்கி அருள்வானாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடத்தில் நாம் பிரார்த்தனையில் சொர்க்கத்தை கேட்பதோடு, பிரார்த்தனைகளில் நரகத்தை விட்டு பாதுகாப்பு தேடுவதோடு, தன்னுடைய சொல்லாலும் செயலாலும் அல்லாஹ்விடத்தில் சொர்க்கத்தை நாடுபவர்களாக நாம் இருக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அத்தகைய மக்களில் நம்மை ஆக்குவானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.